அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் திரு KA மலைமேகத்தின் உடலுக்கு AMMK நிர்வாகிகள் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் திரு KA மலைமேகம் இன்று காலமானார். புழல் காவங்கரை பகுதியில் அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள உடலுக்கு கழக துணை பொதுச் செயலாளரும் மண்டல பொறுப்பாளருமான திரு ஜி செந்தமிழன், கழக பொறியாளர் அணி செயலாளரும் மண்டல பொறுப்பாளருமான திரு மா கரிகாலன், கழக அமைப்பு செயலாளர் திரு நேதாஜி கணேசன், கழக மீனவர் அணி செயலாளர் திரு டி ஆறுமுகம், கழக அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி செயலாளர் திரு குட்வில் குமார், கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் திரு இ லக்கி முருகன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் திரு KS Koneswaran, Tiruvallur மத்திய மாவட்ட செயலாளர் திரு எஸ் வேதாச்சலம், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆலப்பாக்கம் திரு இ ஜீவானந்தம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். திரு KA மலைமேகம் குடும்பத்தினருக்கு கழக நிர்வாகிகள் ஆறுதல் கூறினர்.